அனைத்தும் சொல்ல வார்த்தையே இல்லாத பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு விஷயம் நடக்க விருக்கின்றது நிச்சயம் இனி நீ மகிழ்ச்சியாகவே இருக்க போகின்றாய் சந்தோஷத்தில் திளைக்க போகின்றாய் பிள்ளையே இதுவரை காணாத மகிழ்ச்சியை முழுமையாக இன்பத்தை முழுமையாக அனுபவிக்க போகின்றேன் ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு தேடும் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுள் ஓடிக்கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நான் தடுத்து மகிழ்ச்சி என்ற பாதையை உனக்கு உருவாக்கிக் கொண்டு போகின்றேன்

பொறுமையோடு காத்திரு உன்னுடைய துயர் துடைக்கவே உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன் இன்னும் சில நேரமே உள்ளது உன்னுடைய கஷ்டம் அனைத்து முடிவு பெறவும் உனக்கான புதிய வாழ்க்கையை தொடங்கவும் இன்னும் சில நேரங்களே உள்ளது பில்லையே நானே உன்னை எல்லா சிரமத்தில் இருந்தும் பாதுகாப்பேன் என்னை முழுமையாக நம்பிக்கும் முன்னை நான் இங்கணம் கைவிடுவேன் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான அற்புதமான பொண்ணான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன் உனது வாழ்க்கையை புதியதாக சுடம்பமாக போகின்றது நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேர போகின்றது என்னுடைய ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் இப்பொழுது